அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vaigai Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் வீரமாமுனிவர். இந்த வீரமாமுனிவரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீரமாமுனிவர் அப்படின்றவர் வந்து யார், இவர் வந்து எந்த நாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வந்தார், ஏன் வந்தார், இவர் வந்து தமிழ் அந்த மொழிக்கு ஆற்றிய தொண்டுகள் வந்து என்ன, தமிழில் என்னென்ன நூல்கள்லாம் வந்து எழுதியிருக்கிறாரு அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து வீரமாமுனிவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேம்பாவணி அப்படின்ற ஒரு முக்கியமான தமிழ் நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. அந்த தேம்பாவணி பற்றி எயித்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெசன் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் டென்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெசன் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் டுவெல்த்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெசன் வந்து இருக்குது. இதை எல்லாத்தையுமே தொடர்ந்து ஒரு நான்கு பதிவாக வந்து போட்டு இதை வந்து வீரமாமுனிவர் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து நம்முடைய சேனலில் வந்து இருக்கும். இவரை பற்றி நீங்கள் வந்து TNPSC க்கு படிக்கிறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலில் அந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு பதிவாக வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த வீரமாமுனிவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதுக்கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார், பொது உடைமைக்கு திருவி கல்யாண சுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணாதுரை, சிறுகதைக்கு புதுமை பித்தன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது. இப்போ இந்த புதிய சிலபஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுப்பாக இருக்கிறது தான் வந்து கேட்குறாங்க. அது வந்து செய்யுள் பகுதியாக இருந்தாலும் உரைநடை பகுதியாக இருந்தாலும் இந்த மாதிரி நான்கு விஷயங்கள், ஐந்து விஷயங்கள், ஆறு விஷயங்கள் வந்து மொத்த மொத்தமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வந்து பொறுத்துக, பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக, பொருந்தும் சொல்லை எடுத்து எழுதுக, அடைப்புக்குறியில் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பொருத்துக, இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. நல்லா யாபத்தில் வந்து வச்சுக்கோங்க. புதுக்கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார். அதாவது புதுக்கவிதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதுக்கவிதையோட முன்னோடியே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். புரட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரதிதாசன். பொது உடைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார். தனித்தமிழ் தனித்தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மறைமலை அடிகள். பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணாதுரை, சிறுகதைக்கு புதுமை பித்தன். வீரமாமுனிவரின் காலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் தமது முப்பதாம் அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்றுத் தேர்ந்தார். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவருடைய காலம் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் வந்து இத்தாலி நாட்டை வந்து சேர்ந்தவர். இவருடைய முப்பதாவது அகவையில் தமிழ்நாட்டுக்கு வந்து சமய திருப்பணியாற்ற வந்திருக்கிறாரு. இவருடைய பெயர், அதாவது இந்த கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்றது இத்தாலி மொழியில வந்து மொழிபெயர்க்கும் போது தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதனால தன்னுடைய பெயரை வந்து தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அதையும் தனித்தமிழாக்கி, சரிங்களா, தூய தமிழ்ல வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாரு. நேற்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜியு போப்பை பத்தி படித்தோம். ஜியு போப்புடைய காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும். ஜியு போப் வந்து பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாடு. கடைசியில் அவருடைய தாயகம் அதாவது இங்கிலாந்துல போயிட்டு அவர் வந்து இறந்துட்டாரு. ஜியு போப் அப்படின்றதுல உள்ள அந்த ஜியு அப்படின்றதுக்கு என்ன விரிவாக்கம்? ஜியார்ஜ் யூக்ளோ போப் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பிறந்த வருடம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது இருபது பிளஸ் நாலு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். இருபது அப்படின்றது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது, நான்கு அப்படின்றது ஏப்ரல் மாசத்தை வந்து குறிக்கும். இருபத்தி நாலாம் தேதி வந்து பிறந்தார். பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்டு தீவில் பிறந்தார். ஜியு போப்போட தந்தையின் பெயர் வந்து ஜான் போப், தாயாருடைய பெயர் வந்து கேத்தரின் யுலாபுக். நெக்ஸ்ட் வீரமாமுனிவருடைய தமிழ் பணி பற்றி பார்க்கலாம். வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். தேம்பாவணி என்னும் கிரித்துவ காப்பியத்தை இயற்றினார். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். கலம்பகம் அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களையும் இயற்றினார். பராமர்த்த குறுகதை என்னும் நகைச்சுவை நூலையும் எழுதினார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பேராகிராஃப். வீரமாமுனிவர் வந்து முதன் முதலாக வந்து சதுரகராதி அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. சதுரகராதி அப்படின்றது எந்த வகையை சார்ந்தது? அகர முதலி வகையை சார்ந்தது. அதுக்கப்புறம் தேம்பாவணி அப்படின்ற ஒரு காப்பியத்தை வந்து இயற்றியிருக்கிறாரு. இந்த காப்பியம் வந்து ஒரு கிரித்துவ காப்பியம். அதுக்கப்புறம் தமிழுடைய எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் வந்து யாரு? வீரமாமுனிவர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த தொன்னூல் விளக்கம் அப்படின்றது இலக்கண நூல் வகையை சார்ந்தது. அதுக்கப்புறம் கலம்பகம் அம்மானை அப்படின்ற சிற்றிலக்கியங்களையும் படைத்திருக்கிறாரு. சரிங்களா? கலம்பகம் அம்மானை அப்படின்றது எந்த வகையை சார்ந்தது? சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. பராமர்த்த குறுகதை அப்படின்ற நூலை வந்து இயற்றியிருக்கிறாரு. இந்த பராமர்த்த குறுகதை அப்படின்றது ஒரு நகைச்சுவை நூலாகும். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுப்பா வந்து இருக்கு. அதாவது சதுரகராதி அகர முதலி, தேம்பாவணி கிரித்துவ காப்பியம், தொன்னூல் விளக்கம் இலக்கண நூல், கலம்பகம் அம்மானை சிற்றிலக்கியம், பராமர்த்த குறுகதை நகைச்சுவை நூல். இந்த மாதிரி தொகுப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா கொஸ்டின்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகிறது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார் அப்படின்னு வந்து கொடுத்திருக்கிறாங்க. வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி காவலூர் கலம்பகம் எப்படி வந்து காட்சியளிக்குது அப்படின்னு வந்து ராப்பி சேதுப்பிள்ளை வந்து சொல்றாரு. கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது அப்படின்னு வந்து சொல்றாரு. தொன்னூல் விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வீரமாமுனிவர் வந்து எழுதியிருந்தார் இல்லையா, அந்த தொன்னூல் வந்து பொன்னூலாக விளங்குகிறது அப்படின்னு வந்து ராப்பி சேதுப்பிள்ளை வந்து சொல்றாரு. சதுரகராதி வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்தாரமாக மிளிர்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ராப்பி சேதுப்பிள்ளை வந்து சொல்றாரு. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு ராப்பி சேதுப்பிள்ளை வந்து சொல்றாரு. இந்த ராப்பி சேதுப்பிள்ளை அப்படின்றவருக்கு சிறப்பு பெயர் வந்து என்ன? சொல்லின் செல்வர். ஓகே, இந்த பாடத்தை வந்து வீணா விடை வகையில வந்து பார்த்துடலாமா? அதாவது புது கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசன், பொது உடைமைக்கு திருவி கல்யாண சுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணாதுரை, சிறுகதைக்கு புதுமை பித்தன். வீரமாமுனிவருடைய காலம் வந்து என்ன? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து பதினேழு நாற்பத்தி ஏழு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். வீரமாமுனிவர் பிறந்த நாடு வந்து இத்தாலி. வீரமாமுனிவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இயற்பெயரை வந்து ஃபர்ஸ்ட் எந்த மாதிரி மாற்றிக்கிட்டாரு? தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தனித்தமிழாக்கி எந்த மாதிரி வந்து மாற்றிக்கிட்டாரு? வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. வீரமாமுனிவர் முதன் முதலாக எந்த நூலை வந்து வெளியிட்டாரு? சதுரகராதி. அந்த சதுரகராதி எந்த வகையை சார்ந்தது? அகர முதலி வகையை சார்ந்தது. அதுக்கப்புறம் அவருடைய காப்பியம் வந்து என்ன? தேம்பாவணி காப்பியம். அந்த தேம்பாவணி காப்பியம் வந்து கிரித்துவ காப்பியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர் வந்து யாரு? வீரமா முனிவர். தொன்னூல் விளக்கம் அப்படின்ற நூலை வந்து எழுதியவர் வந்து யாரு? வீரமாமுனிவர். அந்த தொன்னூல் விளக்கம் எந்த நூல் வகையை சார்ந்தது? இலக்கண நூல் வகையை சார்ந்தது. கலம்பகம் அம்பானை அப்படின்றது எந்த வகையை வந்து சார்ந்தது? சிற்றிலக்கிய வகையை வந்து சார்ந்தது. பராமர்த்த குறுகதை அப்படின்ற நூல் வந்து எந்த வகையை சார்ந்தது? நகைச்சுவை நூல். தேமாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சொன்னது? ராப்பி சேதுப்பிள்ளை. ராப்பி சேதுப்பிள்ளையோட சிறப்பு பெயர் வந்து என்ன? சொல்லின் செல்வர். ராப்பி சேதுப்பிள்ளை வந்து கதம்ப மாலையாக எந்தெந்த நூல் வந்து காட்சியளிக்குதுன்னு சொன்னாரு? தேம்பாவணியும் காவலூர் கலம்பகமும். தொன்னூலை வந்து எந்த மாதிரி வந்து சொன்னாரு? தொன்னூல் வந்து பொன்னூலாக இலங்குகிறது அப்படின்னு வந்து சொன்னாரு. சதுரகராதி வந்து எந்த மாதிரி சொன்னாரு? முத்தாரமாக மிளிர்கின்றது அப்படின்னு வந்து சொன்னாரு. வீரமாமுனிவர் வந்து தமிழ் முனிவர்களுள் ஒருவர் அப்படின்னு சொன்னது வந்து யாரு? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை தான் வந்து சொல்லின் செல்வர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த பாடம் வந்து முடியுது. இதை தொடர்ந்து தேம்பாவணி, அதாவது எயித்தில் இருக்கக்கூடிய லெசன், டென்த்தில் இருக்கக்கூடிய லெசன், டுவெல்த்தில் இருக்கக்கூடிய லெசன் வந்து ஒன் பை ஒன்னாக வீடியோவாக வந்து வரும். நீங்கள் வந்து TNPSC க்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர் வந்து TNPSC க்கு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.